ஓம் ராஷ்டிராய ஸ்வாஹா. ராஷ்டிராய இதன்ன மம. எல்லாம் ராஷ்டிரத்திற்கு அர்ப்பணம், அனைத்தும் ராஷ்டிரத்தினுடையது, என்னுடையது எதுவும் இல்லை. எல்லோருக்கும் நமஸ்காரம். திருப்பதி லட்டு ஒரு பெரிய ஒரு தாக்குதல். சனாதன தர்மம், சனாதனைகள், இந்துக்கள், நம்முடைய நம்பிக்கை, இதன் மீது ஒரு பெரிய தாக்குதல். அது விஷயமா சில விவரங்களை அந்த திருப்பதி அதிகாரி சொல்லியிருக்காரு. ஜூன் மாதம் 2024 சந்திரபாபு நாயுடு பொறுப்பெடுத்திருக்கார். அதுக்கு முன்னால ராஜசேகர் ரெட்டி, அவருடைய மகன் ஜெகன்மோகன் ரெட்டி, திருப்பதிக்கு எதுக்கு ஏழுமலை, ரெண்டு மலையை கிறிஸ்துவனுக்கு கொடுக்கலான்னு முடிவெடுத்த அரசாங்கம், சீஃப் மினிஸ்டர். அப்புறம் அதே திருப்பதி மலையில மோதி, ஹெலிகாப்டர் மோதி செத்து போனார். அவருடைய மகன் பாத யாத்திரையெல்லாம் நடத்தி பேரு ஹிந்து பேரை வச்சுக்கிட்டு ஜெகன்மோகன் ரெட்டி அவருடைய ஆட்சி. அந்த ஆட்சியில திருப்பதியில இதுக்கு முன்னால நந்தினி அப்படிங்கிற பால், நம்ம ஊர்ல ஆவின் மாதிரி நந்தினி கர்நாடகாவுடைய பால் அமைப்பு. அந்த நந்தினியுடைய அங்கிருந்து தான் நெய் வந்துட்டு இருந்தது. இவன் வந்த பிறகு ஏதான் அரசியல்வாதி செய்கிற மாதிரி கமிஷன், தனக்கு கமிஷன் கொடுக்குற அமைப்பு அவனுக்கு கான்ட்ராக்டை கொடுத்து, அந்த மாதிரி இங்கேயும் மிடில்மேன் சில பேர் நடுவில் வியாபாரிகள் வாங்கி கொடுக்குற மாதிரி ஒரு ஏற்பாடு பண்ணினேன். அது கிட்டத்தட்ட ஒரு 11 மாதம் நடந்திருக்கு. அதுக்கு பிறகு அவனுடைய ஆட்சி போச்சு. சந்திரபாபு நாயுடு அவன் வந்த பிறகு போய் அதில் திருப்பதி போயிருக்கிறாரு. போன போது லட்டு இந்த விஷயமெல்லாம் பேசும்போது இது ஆராய சொல்லியிருக்க, சந்தேகம் வந்திருக்கு. ஆராய்ச்சிக்கு குஜராத்தில் ஒரு லேபரேட்டரிக்கு அனுப்பி அங்கிருந்து பன்னியுடைய கொழுப்புலேருந்து எடுக்கிற எண்ணெய், மீனுடைய எண்ணெய், அதே மாதிரி அனிமல் எண்ணெய்கள் வேற எண்ணெய், அதெல்லாம் லேட் அப்படின்னு பன்னி எண்ணெய் அது பன்னியிலிருந்து எடுக்கிற எண்ணெய் கொழுப்பு, பன்னி கொழுப்பு அப்படின்னு அந்த குஜராத்துடைய அந்த அமைப்பு ரிப்போர்ட் கொடுத்துருக்கு. அந்த ரிப்போர்ட் அடிப்படையில் இப்போ வந்து தான் வெளியிட்டு இது விஷயம் வெளியில் வந்திருக்கு. இது பெரிய அதிர்ச்சியை கொடுத்தாலும் இது இன்றைக்கு இருக்கிற கமர்ஷியல் சிஸ்டம், அரசாங்க நிர்வாகம், ஹிந்துக்களுக்கு எந்த அதிகாரமும் கிடையாது கோவில்களில். அப்படி இருக்கும்போது ஒரு அப்துல் ரஹ்மான் அந்துலேன்னு ஒரு துலுக்கன் இங்கே பிள்ளையார் கோயிலுக்கு சேர்மனாக உட்கார்ந்தான் மகாராஷ்டிராவில். ஸோ கிறிஸ்துவன் நம்ம தமிழ்நாட்டில் நிறைய என்டோமெண்ட் ஆஃபீஸர் கிறிஸ்துவன் கோவிலுடைய நிர்வாகத்தில் வந்து உட்காந்துக்கிறான். இந்துக்களுக்கு பக்தர்களுக்கு அதில் எந்த பங்கும் கிடையாது. அதில் வர இந்த மாதிரி என்னெல்லாம் சாமான் தருவிக்கிறோம், அது எங்கிருந்து வருது, இதெல்லாம் பற்றி பக்தர்களுக்கு எந்த குரலும் கிடையாது, பவர் கிடையாது. நான் தண்டிக்கிறேன், தண்டனை கொடுக்குறேன் அப்படின்லாம் அரசாங்கம் சொல்லும், சொல்லியிருக்கேன், ஆக்ஷன் எடுத்திருக்கு, கண்டுபிடிச்சிருக்கிறேன் யாரெல்லாம் இது குற்றவாளி. இதுக்கு நடுவில் அங்கே ஒரு அரசியல்வாதி பவன் கல்யாண் அப்படின்னு பேர், சினிமா நடிகன், பழைய ஒரு சினிமா நடிகன், அவனுடைய தம்பி, அவன் அரசியல்லாம் இருந்து காங்கிரஸ்ல சேர்ந்து, பேர் இப்போ ஞாபகம் வரல, ஏதோ ஒரு இந்திரான்னு வரும். சரி, அவனுடைய கட்சி ஜனசேனா கட்சின்னு அமைச்சு பல முயற்சி பண்ணி ஒரு தேர்தலில் சும்மா நிற்காம இருந்து ரெண்டாவது தேர்தலில் 2 சட்டசபையை ஜெயிச்சு, மூணாவது தேர்தலில் இப்போ பிஜேபி, தெலுங்கு தேசம், ஜனசேனா மூணும் சேர்ந்து கூட்டணி வச்சு நின்ன 21 இடத்துலையும் ஜெயிச்சிருக்கு, ப்ளஸ் 2 MP சீட்டு ஜெயிச்சிருக்கு. அந்த பவன் கல்யாண் இந்த விஷயத்துல ஒரு அறிவிப்பு செஞ்சிருக்கார், பெரிய நம்பிக்கை கொடுக்கிற ஒரு அறிவிப்பு. நான் இதற்கு பிராயச்சித்தம் செய்கிறேன் அப்படின்னு 11 நாள் உண்ணாவிரதம் திருப்பதியில இந்த மாதிரி நடந்தது. தன்னைத்தானே சுத்தப்படுத்திக்க, ஆத்ம சுத்தி. அதே போல கோவிலை சுத்தப்படுத்த கோ பஞ்சகவ்யம், கோ விஷயங்கள், சாணம், கோமூத்திரம், பால், அதெல்லாம் கழுவி விட்டு கோவிலை சுத்தப்படுத்துகிற ஒரு முயற்சி, பெரிய யஜ்ஞம் ஒன்று 10 நாள் நடக்கும் யஜ்ஞம், இப்படியெல்லாம் அறிவிச்சிருக்கு அரசாங்கம். பவன் கல்யாண் இந்த மாதிரி அறிவிச்சது பெரிய ஒரு நம்பிக்கையை கொடுக்குற ஒரு விஷயம். அரசியல்வாதி இருந்தால் கூட அந்த அறிவிப்போட பவன் கல்யாண் இன்னொரு விஷயம் கோரிக்கை மாதிரி வச்சிருக்கு. வக்ஃபு போர்டுன்னு இருக்கிற மாதிரி சனாதன போர்டுன்னு ஒன்று வைக்கணும் அரசாங்கம்.
சனாதன போர்டு. அப்போ கோவிலுக்கு வர சொத்து, கோவிலில் உண்டியலில் வர பணம், கோவிலுக்கு வர தங்கம், வைரம், கிரீட்டம், அதெல்லாம் இந்த சனாதன போர்டுடைய சொத்தாக இருக்கும். அது கோவில் பக்தி, கோவில் சம்பந்தமான விஷயத்துல மட்டுமே அதுல இருந்து செலவழிக்க முடியும். அப்படி ஒரு போர்டு அமைக்கணும் அப்படின்னு ஒரு கோரிக்கை விட்டுருக்கு. மோடி அரசாங்கம் தமிழ் இந்த கோவில்கள் எல்லாம் அரசாங்க கையில் இருக்கு, ஒன்றும் பண்ண முடியாது, மாநில அரசாங்கம் தான் இதில் தலையிட முடியும், மத்திய அரசாங்கம் ஒன்றும் செய்ய முடியாது அப்படின்னு இருக்கிற நிலையில இது ஒரு பெரிய வாய்ப்புன்னு நான் நினைக்கிறேன். மோடி அரசாங்கம் சென்ட்ரலாக ஒரு சனாதன் போர்டு அமைத்து கோவிலில் வரக்கூடிய எல்லா விஷயத்தையும் ஆடிட்டிங் பண்ணி அதை கணக்கு வச்சு எடுக்கிற ஒரு அமைப்பு இருக்கணும். அவர் கையில தான் இந்த கோவில் சொத்து இருக்கணும். இவன் தமிழ்நாட்டில் இந்த ஸ்டாலின் கம்பெனி எல்லாம் கோவில்லேருந்து உண்டியல்லேருந்து பணத்தை எடுத்து அண்ணாதுரையோட தேவசத்தை கொண்டாடுற மாதிரி கோவிலில் வந்து நீங்கள் திருவிழா கும்பாபிஷேகம் நடத்தணும்னா வெளியிலேருந்து ஸ்பான்சர்ஷிப் வாங்கிக்கோங்க, ஆனால் உண்டியல் பணம் முழுக்க அரசாங்கம் எடுத்துன்னு போகும். அதில் டெவலப்மெண்ட் ஒர்க்கு பிடபிள்யூடி டிபார்ட்மெண்ட்டுக்கு தேவையான வேலை பணம் எல்லாம் இதுலேருந்து எடுத்துக்கும். அது தடுக்கப்படும். இது ஒரு நல்ல யோஜனைன்னு நான் நினைக்கிறேன். சனாதன போர்டு நம்ம ஊர் தான் ஒரு மேடை போட்டுக்கிட்டே அந்த ஆள் சனாதனத்தை ஒழிப்போம், டெங்கு காலரா மாதிரி அழிப்போம்னு சொல்லிட்டு வரான். இவன் கையில் கோவில் இருந்தால் என்ன ஆகும்? நான் விளையாட்டா சொல்லுவேன், திருப்பதி நல்ல வேளை தமிழ்நாட்டில் இல்லை, இல்லைன்னா இன்னைக்கு மொட்டை அடிச்சிருப்பாங்க, முழுசா கோவிலை கொள்ளை அடிச்சிருப்பாங்க இந்த திராவிட கட்சிகள். ஆனால் அங்கேயே ஒரு கிறிஸ்தவன் ஒரே ஒரு டேர்ம் வந்தான் சீஃப் மினிஸ்டர் ஆனால் கோவிலில் இந்த மாதிரி ஒரு விஷயத்தை செய்துட்டு போயிட்டான். ஸோ இந்த சனாதன போர்டு அப்படிங்கிற விஷயம் சீரியஸாக நம்ம எடுக்கணும், கோரிக்கை வைக்கணும். அரசாங்கமும் இது மோடி அரசாங்கம் இது ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இதில் கோயில்கள் விஷயத்தில் ஏதாவது செய்வதற்கு ஒரு சிறந்த ஒரு வாய்ப்பு. ஆனால் இதை விட்டால் இனிமே இந்த மாதிரி ஒரு சீரியஸ் திருப்பதி அப்படிங்கிற கோவில் வடக்குல இருந்தெல்லாம் வரக்கூடிய பக்தர்கள் எல்லா பக்கத்துலேருந்தும் திருப்பதிக்கு நேரடியாக ட்ரெயின் விட வேண்டிய அளவுக்கு மக்கள் வராங்க. அப்படிப்பட்ட ஒரு கோவில்ல இருந்து இந்த மாதிரி ஒரு அநியாயம், நேரடி தாக்குதல் மாதிரி நடந்திருக்கு. சில கோவில்லாம் அறிவிச்சிருக்காங்க, இனிமே வந்து வெளியிலேருந்து வர பிரசாதம் அலௌடு இல்லை கோவிலில். கோவில்லையே எல்லா இடத்துலையும் மடப்பள்ளி இருக்கு, பிரசாதம் தயார் பண்ண முடியும்.
அப்படி ஒரு கோரிக்கை. இதை சரி சீரியஸாக எடுத்து கோவில்கள் இந்த நாஸ்திகர்கள் கையிலேருந்து நம்ம விடுவிக்கணும். இந்துக்கள், பக்தர்கள், நம்பிக்கை வைப்பவர்கள் அவர்கள் கையிலுக்கு கோவில் வரணும். பார்ப்போம். எல்லோருக்கும் நமஸ்காரம்.